அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கைக்குரிய ரமலான் மாதத்தினுடைய ஒன்பதாவது நோன்பையும் பத்தாவது நாளினுடைய தராவி தொழுகையும் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் தொழுத நம்முடைய தொழுகைகளையும் நாம் வைத்த நம்முடைய நோன்புகளையும் இந்த நோன்பிலே நாம் அல்லாஹுவிடம் கேட்ட நம்முடைய எல்லா துஆக்களையும் பரிபூர்ணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இன்று ஓதப்பட்ட அத்தியாயம் சூரத்துல் யூசுப். யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் இன்று தொழுகையில் ஓதப்பட்டது. ஹஜ்ரத்னா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய வரலாறை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். முழுவதுமாகவே யூசுப் நபி அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்களுடைய சிறு பிராயம், அவர்களுடைய எந்தெந்த நிலையிலெல்லாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை தொடர்ந்து அல்லாஹ் அந்த வரலாறு முழுக்க சொல்வதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, யூசுப் நபியினுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகளில் மிகப்பெரிய படிப்பினைகளை அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு நிலையிலையும் ஒரு ஒரு படிப்பினை இருக்கு. எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் ஹஸ்ரத்னா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சந்தித்தார்களோ அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு ஒரு படிப்பினை அல்லாஹ் சொல்றான். அவங்க இப்படி ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க, இந்த பிரச்சனையில உங்களுக்கு இப்படி ஒரு படிப்பினை இருக்குது. அவர்கள் இப்படி ஒரு சந்தோஷத்தை சந்தித்தார்கள், இன்பத்தை மகிழ்ச்சியை அவங்க கொண்டாங்க, அந்த மகிழ்ச்சியிலே நமக்கு ஒரு படிப்பினை இருக்குது என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு நிறைய சொல்லித்தரான். ஹஜ்ரத்னா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பிறக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அற்கொடைகளோடு பிறக்கப்பட்டவர்கள். ஏன்னு சொன்னா அவங்களுடைய தந்தையும் ஒரு நபி தான், ஹஜ்ரத்னா இப்ராஹிம் நபி. ஹஜ்ரத் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு பின்னாடி ஹஜ்ரத்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், அவங்க தந்தையும் என்ன செய்யறாங்க, ஒரு நபியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பிறப்பு மிகப்பெரிய ஒரு அற்கொடை என்பதாக வரலாறுகள்ல சொல்லப்படுகிறது. சில காலம் இல்லாமல் போனது. என்று அவங்க எந்த அளவுக்கு ஆஹ் அற்கொடையாக பிறந்தார்களோ அந்த சந்தோஷங்கள் அந்த நிம்மதிகள் எல்லாம் அப்பப்போ என்ன செய்யப்பட்டது, அவங்களுக்கு இல்லாமலும் போனது. மீண்டும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், கஷ்டங்கள் வந்தது, கவலைகள் வந்தது. ஆஹ் மீண்டும் என்ன செஞ்ச அல்லாஹு தாலா அந்த கஷ்டங்களை தீர்த்து வைத்தான், சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் அவங்களுக்கு வந்து சேர்ந்தது என்பதாகெல்லாம் ஹஜ்ரத்னா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறுகளில நெடுக்க சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நான் மேராஜினுடைய பயணத்துக்கு நான் போகும் பொழுது ஹஜ்ரத்னா யூசுப் நபி அவர்களை நான் பார்த்தேன், அல்லாஹ் பாதி அழகை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் என்பதாக சொன்னார். அல்லாஹ் பாதி அழகை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கப்பட்ட அழகு பாதி, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு முழு பாதி அல்லாஹ் வழங்கிட்டான். இவ்வளவு அழகாக இருந்தார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இந்த வரலாறுல இருந்து சில படிப்பினைகளை நமக்கு சொல்லும் பொழுது ஒரு கனவு வந்து சொல்றாங்க. தன்னுடைய தந்தை இடத்துல ஹஜ்ரத்னா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு கனவை சொல்றாங்க. இந்த கனவை சொல்லும் பொழுது அவங்க சின்ன குழந்தை தான். அவங்க வயது பார்த்துக்கிட்டா அப்படின்னு வயது அப்படின்னு எடுத்துக்கிட்டா சின்ன சிறு சின்ன வயது தான், சின்ன குழந்தை தான். ஆனால் ஒரு சின்ன குழந்தை ஒரு கனவை பார்த்து விட்டு அந்த கனவுல தான் என்ன பார்த்தார், அந்த கனவில் தனக்கு என்ன நடந்தது என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவாற்றலை அல்லாஹ் அவங்களுக்கு வச்சிருந்தான். அந்த சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே தன்னுடைய தந்தை இடத்துல அழகான ஒரு கனவை வந்து சொல்றாங்க. தந்தையே, எனக்கு என்ன செய்யப்பட்டது, எனக்கு வானம் பூமி எல்லாம் எனக்கு சிரம் பணிந்தது என்பதாக வந்து சொல்றாங்க. இந்த கனவை கேட்ட யூசுப் நபியினுடைய தந்தை, இதை நீ யாருகிட்டையுமே சொல்லிடாதப்பா, நீ இந்த கனவை யாருக்கிட்டையுமே சொல்லிடாத என்பதாக தந்தை சொல்லி கொடுக்கிறார். அதையும் அவங்க மனசுல ஏத்துக்கிறாங்க. சின்ன குழந்தைக்கு கனவை சொல்லக்கூடிய அறிவாற்றல், அந்த கனவை போய் நீ யார்ட்டையும் சொல்லிடாத என்பதாக தந்தை சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செயல்திறன் இதெல்லாம் அவர்களுக்கு இருந்தது. இந்த கனவுக்கு பின்னாடி ஏற்கனவே ரொம்ப பிரியமா வச்சிருந்தாங்க யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை. இந்த கனவுக்கு பின்னாடி இன்னும் யூசுப் நபியின் மீது என்ன செய்யப்பட்டது, தந்தைக்கு அதிகமான ஒரு விருப்பங்கள் பிரியங்கள் ஏற்பட்டது. நம்ம இந்த வரலாறை கேள்விப்பட்டிருப்போம். யூசுப் நபியின் மீது தன்னுடைய தந்தை அதிகமாக பிரியம் கொள்றார் என்கின்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி யூசுப் நபி கூட பிறந்த அந்த சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஹஜ்ரத்னா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து அவங்கள கொலை செய்யணுங்கக்கூடிய நோக்கம் இல்லை, அவர் இல்லாம இருந்தா போதும், யூசுஃபும் இல்லாம இருந்தா போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்துச்சு. அன்பும் இருக்குது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த தம்பிய கொலை செய்ய வேண்டும் என்பதாக எண்ணமோ நோக்கமோ அந்த சகோதரனுக்கு இல்லை. யூசுப் நபி இருக்கக்கூடாது, அவங்க நம்ம கூட இருக்கக்கூடாது, என்ன செஞ்சிடலாம், நம்ம எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் என்பதாகத்தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அவங்க முதல்ல பேசும்போது கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுல ஒரு சகோதரர் சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம கொலையெல்லாம் செய்ய வேணாம், நம்ம எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவோம், அவன் இங்க இருக்கக்கூடாது, அவ்வளவுதான், எங்காச்சும் கொண்டு போய் என்ன செஞ்சிருவோம், விட்டுட்டு நம்ம வந்துருவோம் என்பதாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல அன்பு என்பது சகோதரன் என்கின்ற அந்த பாசமும் அந்த அன்பையும் அந்த யூசுப் நபியின் மீது அவருடைய சகோதரனுக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த அன்பை தாண்டி அவர்களிடத்துல மிஞ்சியது என்ன அப்படின்னு சொன்னா பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் இந்த சம்பவத்தின் வாயிலாக புரிய வைக்கிறான். கொலை செய்ய வேணாங்கக்கூடிய முடிவுல இருந்தவங்க ஆனா என்ன செஞ்சிட்டாங்க, கடைசியில கொண்டு போய் ஒரு கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க, கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம கொலை செய்ய வேணாம், நம்ம தம்பி என்பதாகெல்லாம் அந்த அன்பு அவர்களுக்கு இடத்தில் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம் அதிகமாக மேலோங்கியதின் காரணமாக கொலை செய்வதற்கு போயிட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றானா, இந்த பொறாமைங்கக்கூடிய குணம் இருக்குது, அது என்ன செஞ்சிடும், யார வேண்டாலும் எப்படி வேணாலும் மாத்திடும். பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவன் யா எப்படி வேணாலும் மாறுவான். அன்பா பொறாமையா ஒரு மனிதனிடத்துல ரெண்டு விஷயமே நமக்கு வெளிப்படும். ஒண்ணு, அவன் மேல பாசமா பிரியமா இருப்போம், இன்னொன்னு ஒரு புறத்துல பொறாமை இருக்கும். ஆனால் சைத்தான் எதை மேலோக்கி விடுவான் அப்படின்னு சொன்னா பொறாமையை மேலோக்கி விட்டுருவான். அந்த பொறாமையின் காரண காரணத்தினால் என்ன செஞ்சாங்க, கொலை செய்ய கூட போனாங்க. எனவே இந்த குணத்தை விட்டு என்ன செய்யணும், நாம அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். யா அல்லாஹ், யாரின் மீதும் எனக்கு பொறாமையை ஏற்படுத்துகிறார், யாருடைய பொருளாதாரத்தின் மீதும் எனக்கு பொறாமை ஏற்படுத்துகிறார், யாருடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கு பொறாமை ஏற்படுத்துகிறாத, யாரும் என் மீது பொறாமை கொள்ளக்கூட பொறாமை கொள்ளாத அளவிற்கு என்னையும் நீ பாதுகாத்து கொடு என்பதாக இந்த துவாவை கேட்கணும். ஏன்னு சொன்னா பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம் ஆக மிகவும் மோசமான ஒரு செயலுக்கு, இன்னும் சொல்ல போனால் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சிடும், கொண்டு போய் நம்மளை விட்டுடும் என்பது இந்த வரலாறுடைய படிப்பினையாக அல்லாஹ் சொல்றான். இப்ப கிணத்துல போட்டுட்டாங்க, கிணத்துல இறக்கி விட்டுட்டு வந்துட்டாங்க. வரும்போது ஒரு துணியை ஒண்ணு தூக்கிக்கிட்டு வந்தாங்க. யூசுப் நபியே சில காரணங்களை சொல்லி என்ன செய்யறாங்க, யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களோட தந்தைகிட்ட போயிட்டு நாங்க விளையாட கூட்டிட்டு போறோம், தம்பியை நாங்க விளையாட கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்பயே உங்களுக்கு அனுப்ப மனசு இல்ல, தந்தைக்கு அனுப்ப மனசு இல்ல, இருந்தாலும் என்ன செய்யறாங்க, அனுப்பி விட்டுட்டாங்க. கொண்டுட்டு போய் கிணத்துல தூக்கி போட்டுட்டு ஒரு துணியை மட்டும், அவங்க யூசுப் நபி அவர்கள் போட்டுள்ள துணியை மட்டும் கொண்டு வந்து தன்னுடைய தந்தை இடத்துல வந்து நிக்கிறாங்க. இது ஒரு சாதாரணமான ஒரு நிலை அல்ல. ஒரு குழந்தை அதிகமாக பிரியம் கொடுத்து, பாசம் வைத்து, அன்பு வைத்து, அரவணைத்து, அந்த குழந்தையின் மீது தனி பாசம். வரலாறுல அதான் அல்லாஹ் சொல்றான். யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு தங்களுடைய குழந்தைகளிலேயே அதிகமான பாசமே யூசுப் நபியின் மீதுதான், இந்த குழந்தையின் மீதுதான். இவங்க கூப்பிடும் போது உங்களுக்கு அனுப்ப மனம் இல்லை, இருந்தாலும் அனுப்பாம இருக்க முடியல, ஏதோ மனம் இல்லாம தான் அனுப்பி வச்சாங்க. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அது நடந்துச்சு. இவங்க அனுப்பும் போதே சொன்னாங்க, கூட்டிட்டு போயிட்டு ஓநாய் கிடைச்சிருச்சு இன்னும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லி தான் அனுப்புறாங்க. அதே போன்று என்ன செய்யறாங்க, இவங்க வந்து சொல்றாங்க, அந்த சகோதரர்கள்லாம் வந்து தந்தை இடத்துல சொல்றாங்க, தம்பி யூசுஃப என்ன செஞ்சிருச்சு, ஓநாய் கடிச்சிடுச்சு என்பதாக அவர்கள் சொல்லும் பொழுது ஹஸரத்னா யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு தந்தையாக அந்த இடத்துல, ஒரு தந்தை எப்படி இருப்பார், அவருடைய மனம் எப்படி இருக்கும். சின்ன குழந்தை கூட்டிட்டு போயிட்டு இவனுங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, ஓநாய் கடிச்சிருச்சுங்கிறானுங்க, வலி இருந்தாலும் கூட சொல்ல தெரியாத புள்ள, பாசமா அன்பாக வளர்த்த அந்த குழந்தையை என்ன செய்யறாங்க, ஓநாய் கடிச்சிருச்சு, ஓநாய் சாப்பிட்டுருச்சு என்பதாக தான் பெற்ற மற்ற பிள்ளைகளே தன்னுடைய பிள்ளையை வந்து அப்படி சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு தந்தையாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சொல்றாங்க, உங்களுடைய மனது உங்களுக்கு எதையோ அழகாக காட்டி இருக்கிறது. தாம் பிள்ளைகளை பார்த்து சொல்றாங்க, உங்களுடைய மனது உங்களுக்கு எதையோ ஒண்ணு அழகாக காட்டியிருக்கு, அதைத்தான் நீங்க எடுத்துட்டு வர்றீங்க. ஏதோ ஒரு தவறான விஷயத்தை உங்களுடைய உள்ள உங்களுக்கு அழகாக காமிச்சிருச்சு. என் கவலைகளை நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை, எவ்வளவு பெரிய மனவேதனையை, கவலை ஏற்படுத்திருக்குங்கிறத நான் என் மனசுக்குள்ள வச்சுக்கிறேன். ஆனா என்னுடைய கவலையை, என்னுடைய துக்கத்தை நான் உங்கள்ட்ட சொல்ல மாட்டேன். ஃபசப்ருன் ஜமீல், நான் அல்லாஹ்விடத்துல முறையிட்டுக் கொள்கிறேன் என்பதாக அழகான பொறுமையை அவர்கள் கையாண்டார்கள் என்பதை ஒரு படிப்பினையாக அல்லாஹ் சொல்றான். கடுமையான நெருக்கடி ஏற்படும் பொழுது, கடுமையான கஷ்டங்கள் ஏற்படும் போது, தாங்க முடியாத வேதனைகளோ சுமைகளோ நமக்கு ஏற்படும் பொழுது அதை அழகான பொறுமையை கொண்டு தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற படிப்பினையை அல்லாஹ் இந்த வரலாறின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மனிதன் என்ன செஞ்சிடறான்னு சொன்னா, எல்லை மீறிய சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். எல்லை மீறிய கவலை அடைவதை பார்க்கிறோம், நிராசை அடைகிறத பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிச்சுட்டானே என்பதாக அல்லாஹ் மீது கோபம் கொள்ளக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியதை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நெருக்கடிகளும் சுமைகளும் கஷ்டங்களும் வரும் பொழுது அந்த கஷ்டங்களை நீங்க என்ன செய்யுங்க, ஃபஸப்ருன் ஜமீல், அழகான பொறுமையை பொறுமையாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அப்ப அழகான பொறுமைனா என்ன தெரியுமா? அல்லாஹ்ட்ட முறையிடணும். யா அல்லாஹ், ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப துக்கமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்குது, என்னால தாங்க முடியல, யா ரப்பி யா அல்லாஹ், உன்னிடத்துலதான் நான் இதை முறையிடுகிறேன் என்பதாக அல்லாஹ்விடத்துல முறையிட்டால் அந்த வருத்தத்தை, அந்த சிரமத்தை அல்லாஹ் நீக்கி தருவான். ஹஜ்ரத்னா யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய மகனுடைய விஷயத்துல அல்லாஹ்விடத்தில் அவர்கள் முறையிட்டார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவர்களுக்கு சரியான ஒரு பாதையை, அந்த குழந்தை என்ன ஆச்சு, என்ன நிலைமையில இருக்குது என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தான் என்பதாக இந்த வரலாறுல சொல்லப்படுது. எனவே சுமைகளும் நெருக்கடிகளும் வரும் பொழுது நீங்கள் ஃபஸப்ருன் ஜமீல், அழகான பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்கின்ற படிப்பினை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அடுத்து மூணாவதாக சதி செய்வது, அநியாயம் செய்வது, துரோகம் செய்வது, இதை அனைத்தையுமே அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். இந்த விஷயத்தை ஹஜ்ரத்னா யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு சதி செய்தார்கள், துரோகம் செஞ்சாங்க, அநியாயம் செஞ்சது அல்லாஹ் காண்பித்து கொடுத்துட்டான். யாருக்கு? தந்தைக்கு. இதெல்லாம் நடந்துச்சு, சதி சதினாலதான் இது நடந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். நபியே, உங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி சதி செஞ்சுதான் இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் இந்த ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றான். நமக்கு என்ன படிப்புன்னா, நமக்கு ஒருத்தர் அநியாயம் செய்யறார், நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்யறார், நமக்கு ஒருத்தர் சதி செய்யறாரு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கான்.
யாருக்கு தெரியுமோ தெரியாது, அல்லாஹ்வுக்கு நிச்சயமாக தெரியும். அப்ப அல்லாஹ் சொல்றா, உங்களுக்கு யாராவது துரோகம் செய்தால், அநீதி இழைத்தால், சதி செய்தால் நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு போயிட்டானே, எனக்கு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, யாருக்குமே இது தெரியாம போயிடுச்சு என்பதாக நீங்க என்னாதீங்க, எனக்கு தெரியுங்கிறாங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு யாரு அநியாயம் செய்யறா, யாரு துரோகம் செய்யறா, யாரு சதி செய்யறாங்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரியான நேரத்தில் அநியாயம் செய்தவனை, துரோகம் செய்தவனை, சதி செய்தவனை என்ன செஞ்சிருவேன், நான் பிடித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் ஒரு அழகான படிப்பினையை இதே சூறாவில் இந்த யூசுப் நபியினுடைய வரலாறின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த பொறாமை, இந்த சதி செய்தல், இந்த அநியாயம் செய்தல், துரோகம் செய்யறதெல்லாம் ஒரு மனிதனுக்கு எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் தலைமையான காரணமே இந்த பொறாமை தான். அதுலதான் நிக்குது, அங்கதான் ஆரம்பமாகுது. ஒருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஸ்தஈனு அலா கலாயில் ஹவாயிஜ ஹவாயிஜ பி கித்மானிஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய தேவைகள் ஒன்று உங்களுக்கு நிறைவேறுகின்ற வரையிலும் அதை நீங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தேவை ஒண்ணு, உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அது நிறைவேற போகுது அல்லது நிறைவேறல, அல்லது நிறைவேறுவதற்கு கொஞ்சம் நாள் இருக்குது, நிறைவேறக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்குது, அந்த நாளும் நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த தேவைகள் நிறைவேகி நிறைவேறுகின்ற வரையிலும் அதை நீங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். கீழே இருக்க தாய்மார்கள் நல்லா விளங்கிக்கணும். நம்ம குடும்பத்துல ஒரு நல்லது நடக்குதுன்னு சொன்னா அதை என்ன செஞ்சிடக்கூடாது, அதை மாநாடு போட்டு பேசுறதே முதல்ல பெண்கள் தான். என் வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்க இந்த மாதிரி ஒரு வீடு வாங்க போறோம், தெரியுமா உனக்கு தெரியுமா, நாங்க ஒரு வீடு பேசியிருக்கோம், ஒரு கோடி ரூபாய் எங்க வீட்டுக்காரர் வீடு வாங்க போறாருன்னு, எல்லாம் அங்கேயே மண்ணு விழுந்து போகுது. சொன்ன உடனேயே ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போறியா நீனு அப்படின்னு கேட்கக்கூடிய ஆள் நினைச்சா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது ஒரு மனிதனை இந்த கண் பார்வை இருக்குது இல்லையா, இந்த கண் பார்வை, இந்த பொறாமை எந்த நிலைக்கு வேணாலும் கொண்டு போய் விட்டுரும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ரகசியம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு சூழலில் இருந்தால் அந்த ரகசியம் உங்களுக்கு, அந்த ஹாஜத், அந்த ஹவாயிஜ் உங்களுக்கு நிறைவேறுகின்ற வரையிலும் அதை நீங்கள் மறைத்தே வைத்துக் கொள்ளுங்கள், யார்கிட்டையுமே சொல்லாதீங்க, அதை மறைவா வச்சுக்கோங்க. இப்ப இன்ன குல்லதி நிஅமதீன், ஏனால் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு அருளும் ஒவ்வொரு அருளாளரும் பொறாமைக்கு ஆளாக்கப்படுகிறார், பொறாமைக்கு ஆளாகிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இன்ன குல்லதி நிஅமத்தின் மஹசூதின், ஒவ்வொரு அருளாளரும் ஒவ்வொரு அருளாளரும் பொறாமைக்கு ஆளாகிறார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அருளை நாம வெளியில சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய நிஅமத்தை சொல்லணும், அல்லாஹ் எனக்கு என்ன நிஅமத்து கொடுத்திருக்கிறாங்கிறத நம்ம சொல்லணும். ஆனாலும் ரகசியங்களான சில விஷயங்களை என்ன செஞ்சுக்கங்க, அதை மறைச்சு வச்சுக்கோங்க.
ஏன்னா பொறாமைக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. அந்த பொறாமை என்ன செய்யும், உங்களுக்கு நடக்கக்கூடியதை கண் பார்வை என்ன செய்யும், நடைபெறக்கூடியதை என்ன செஞ்சிடும், தடுத்து விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஹஸ்ரத்னா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கனவை சொல்லும் பொழுது அந்த கனவை போய் சொல்லாதன்னு அவங்கள அவங்க தடுத்து வச்சதுக்கு காரணமே, இந்த கனவை போய் நீ சொன்னன்னு சொன்னா உன்னுடைய சகோதரர்கள்லாம் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு பயந்துதான் ஆரம்பத்திலேயே சொல்ல வேணான்னாங்க. ஆனாலும் சொல்லாமலேயே அவர்களுக்கு பொறாமை வந்துச்சு. அது தெரிந்ததுக்கு பிறகு என்ன செஞ்சுட்டாங்க, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அவங்க துணிஞ்சிட்டாங்க என்பதாகத்தான் இந்த வரலாறு சொல்லப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய ஹவாயிகளை, நம்முடைய ஹாஜத்துகளை அல்லாஹ் எதெல்லாம் நாங்க ரகசியமா அல்லாஹ்ட்ட நாம முன் வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த ரகசியமான ஹாஜத்துகளை அல்லாஹ் நமக்கு விரைவாக நிறைவேற்றி வைப்பானாக. அநியாயங்களை விட்டும், அடுத்தவர்களால் சதி செய்யக்கூடிய அந்த சதிகளை விட்டும், சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய பொருளாதாரங்களையும் நம்முடைய வாழ்வாதாரங்களையும் பாதுகாப்பானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு.